அல்லேலூயா, அல்லேலூயா! ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரே இறைவன், அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். அல்லேலூயா! ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆமன்பானவர்களே, நம் வாழ்வில் ஆண்டவரின் பிரசன்னம் வரும் ஒவ்வொரு கணமும் ஒரு ஆசீர்வாதமே. அவர் நம் உள்ளத்தில் நுழையும் போது நம் இருண்ட மூலைகள் கூட ஒளியால் நிரம்புகின்றன. ஆண்டவரே இறைவன், அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார். இந்த வார்த்தைகள் நமக்கு பெரும் நம்பிக்கையை அளிக்கின்றன. நம்முடைய வாழ்க்கையின் சவால்களிலும் நிச்சயமற்ற தருணங்களிலும் ஆண்டவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதில்லை. அவர் தனது தெய்வீக ஒளியை நம்மீது பிரகாசிக்கச் செய்கிறார். அந்த ஒளி நம்மை வழிநடத்துகிறது, நம் பயங்களை நீக்குகிறது, மேலும் நமக்கு சமாதானத்தையும் பலத்தையும் தருகிறது. இன்று இந்த ஒளியை நம் இதயத்தில் முழுமையாக பெற நாம் திறந்திருக்கிறோமா? அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் உணர்ந்து அனுபவிக்கிறோமா? நாம் ஒவ்வொருவரும் அவருடைய ஒளியை பிரதிபலிக்கும் கருவிகளாக மாற அழைக்கப்பட்டுள்ளோம். ஆண்டவரே, உம்முடைய ஒளியினால் எங்கள் இருதயங்களை நிரப்பும். உம்முடைய பெயரால் வரும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் நாங்கள் உணர்ந்து அதனை பிறருடன் பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.